கதை. ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் எங்கோ உள்ள ஒரு சிறிய கிராமத்தில் அருள் என்ற சிறுவன் வாழ்ந்து வந்தான். அவன் மிகவும் கற்பனை நிறைந்தவனாக இருந்தான். சிறுவயது முதலே மலைகள், ஆறுகள், மாய உலகங்கள் மற்றும் மந்திரக் கதைகளை ரசித்துத் தன் தினசரியை கழித்தான். ஒருநாள் மாலையில் அவன் ஊருக்குச் சற்று வெளியே உள்ள பழமையான அரச மரத்தின் கீழே அமர்ந்திருந்தான். திடீரென மரத்திலிருந்து ஒரு பிரகாசமான ஒளி வெளிப்பட்டது. அந்த ஒளி தரையில் விழ அங்கே புதையலோடு கூடிய ஒரு பளிங்கு கல்லு படிந்தது. அருள் அதனை எடுத்து நெருங்கிப் பார்த்தான். அதில் ஒரு மர்ம மொழியில் எழுதப்பட்ட வார்த்தைகள் இருந்தன. நான் உனக்கு வழிகாட்டி, மாய உலகத்தின் கதவை திறக்க. கல்லினைத் தொட்டவுடனே அருளை ஒரு சூழல் சுற்றி மயக்கியது. கண்கள் திறந்தவுடன் அவன் ஒரு மந்திரக்காடில் நின்றிருந்தான். அங்கு பேசும் மரங்கள், பறக்கும் மீன்கள் மற்றும் சூரியனுடன் தோழமை கொண்ட ஒரு மனிதர் இருந்தனர். அந்த மனிதர் கிருஷ் என்று அறிமுகமாகி, நீயே இந்த உலகத்துக்கு